Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான துவையல் recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அடிக்கடி சமைக்கிற காய்கறியில் வெண்டைக்காவும் ஒன்று. அந்த வெண்டைக்காயை வச்சு சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், கூட்டுன்னு நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு recipe செய்யலாங்க. அது இந்த வெண்டைக்காய் துவையல். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெண்டைக்காயை தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாத அளவுக்கு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காயை நம்ம வந்து இந்த மாதிரி பொடிசாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய சைஸில் கட் பண்ணால் நமக்கு வளவளப்பு தன்மை வந்து அதில் இருக்கும். அதனால் இந்தளவு கட் பண்ணிட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அது. இப்போ இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வந்துட்டுருக்கப்ப நம்ம 5-6 பல்லு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துட்டுருக்க இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி, அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா கூட 1-2 சேர்த்துக்கலாம் நீங்கள். இது எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கப்ப இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். எல்லாம் நல்லா ஓரளவு வதங்கி வரப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே வெங்காயம், பூண்டு, மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஏன் இந்த பாத்திரத்தை வந்து இதை மாற்றிக்கிறோன்னா இதே பாத்திரத்தில் நம்ம வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்காக தான். பாருங்கள், இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்துலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காவும் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரணும். அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை நமக்கு இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை வந்து பொறுமையாக வதக்கி விட்டுக்கணும்.
நிறைய பேருக்கு வெண்டைக்காய் பிடிக்காததுக்கான மொதல் ரீசன் வந்து அது வளவளப்பாக இருக்குங்கிறதுனால தான். அதனால தான் இதை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா ட்ரையாக இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து அந்த பாத்திரத்துலேயும் ஒட்டாது, நமக்கு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. அப்படி இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுக்குவோம். பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் வதக்கி ஆற வச்சுருக்க அந்த வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கொஞ்சம் வெண்டைக்காயில் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அடிக்கிறதுனால அது கூட கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு பத்தாது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து அரைக்க முடியல அப்படின்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க, அது சட்னி மாதிரி ஆகிடும். துவையலுக்கு வந்து ரொம்ப லைட்டாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட ஒரு சின்ன தாளிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கின அதே பாத்திரத்தில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த துவையலில் இது கூட சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு துவையல் recipe ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் நீங்கள் எப்படி செஞ்சிருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக அந்த வளவளப்பு தன்மை கண்டிப்பாக அந்த வெண்டைக்காய் துவையலில் இருக்கும். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சுட சுட சாதத்துக்கு, இட்லி தோசைக்குன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அருமையான டேஸ்ட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.